பசங்களை ஸ்கூல் கிளப்புற வரைக்கும் ஒரு ஆட்டம், அதுக்கப்புறமும் ஒரு ஆட்டம். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறன்றது இந்த விழாவில் பார்க்கலாம். மார்னிங் கோவிலுக்கு வந்து ஈர துணியோடு போய் கோயில் சுற்றுறதுனால புடவையை வந்து அப்படியே மிஷினில் போடாமல் வந்து கையாலே அலசி போட்டுருவேன். அன்னன்னைக்கு அலசி போடணும், இல்லாட்டி அது ஸ்மெல் வந்த மாதிரி ஆகிடும். இன்றைக்கி அலசிட்டு அப்புறம் நைட்டில் இந்த பசங்க பார்க்குற வேலைக்கு டெய்லியும் பெட்ஷீட் வேறு அலசணும். டெய்லியும் சுச்சு போய் வச்சுருவாங்க. மிஷினில் வந்து போடுறது இல்லாமல் கையில் அலசி போட்டுருவேன். அதனால் அதையுமே அலசி எடுத்து, இது வந்து பெட் கவர் அலசிட்டு பெட்ஷீட்டெல்லாம் அலசி முடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போட வேண்டிய துணியை எடுத்து மிஷின்லேயும் போட்டுட்டேன். மிஷினில் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே போடுவேன். ஒயிட் ட்ரெஸ் மட்டும் கையால் துவச்சி போடுறது. இப்போ வீட்டில் இருக்கிறதுனால முன்னாடி அதையுமே மிஷினில் போட்டு மாமியார்கிட்ட திட்டுலாம் வாங்குவேன். இப்போ அதை மட்டும் கையில் துவச்சி போட்டுறேன். அதுக்கப்புறமா பசங்களை வந்து மல்லாட்டை சட்னி அரைச்சி தோசை ஊற்றி ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கையோட மதிய சாப்பாடுக்கும் ரெடி பண்ணிடலான்னு ஒரு பக்கம் எங்களுக்கு தோசை ஊற்றுறதுக்கு கல் போட்டுகிட்டே அதுக்கப்புறம் அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாமே பார்க்க ஆரம்பித்தேன். சைடில் வந்து தோசை ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டே இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி வந்து வாழைப்பூ கூட்டு வைக்கலான்ட்டு போன வாரம் வந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்தேன். மாமியார்கிட்ட க்ளீன் பண்ணி கொடுத்தேன். அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் மறந்துட்டு. அது நேற்று நைட்டு வந்தது. அதை இன்றைக்கி கூட்டு வைக்கலாம், கண்டிப்பாக பூ செத்து போயிடும், இதுக்கு மேலே அதை வச்சிருக்க முடியாது. அதனால் அவசர அவசரமாக அதை நறுக்கி இன்றைக்கி கூட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே கையோடையே நறுக்கிட்டேன். கீழே வந்து உட்காந்து நறுக்க வேண்டிய காய்கறிலாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அவசரமாக நறுக்க வேண்டியதுதான் கையாலேயே கத்தியெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். புடலங்காய் பொரியலும் அவரைக்காய் பொரியலும் தான் பிளான். இது பருப்பு ஒரு பக்கம் போட்டுட்டு ஒரு பக்கம் சாதத்துக்கு வச்சுட்டு அந்த கேப்பில் சாப்பிட்டு போயிடலான்னு சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். சாப்பிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே பருப்பு விசில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சாதமுமே வெந்துடுச்சு. அதை வடித்து விட்டுட்டு காய்கறி கட் பண்ணலான்னு போயிட்டேன். புடலங்காவை வந்து கட் பண்ணிவிட்டு அவரைக்காவை கட் பண்ணிட்டேன். புடலங்காய் வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அவரைக்காய் ப்ளைனாக தான். இந்த கூட்டுக்கு வந்து அப்பளம் இருந்தால் தான் இந்த பசங்களுக்கு வந்து இறங்கும், இல்லாட்டி இறங்கவே இறங்காது. அதனால் அவங்களுக்காகவே ஒரு நாலு அப்பளம் இருந்துச்சு. அதை மட்டும் பொரித்து எடுத்துக்கிட்டு அதே எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு அதில் கூட்டுக்கு தாளிச்சிக்கிட்டேன். கூட்டுக்கு வந்து பெருஞ்சீரகமும் பூண்டும் இடித்து போட்டுட்டு வரமிளகா ஒரு ரெண்டு போட்டு வதக்கி கூட்டில் கொட்டிட்டோன்னா கூட்டுமே ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம எல்லாமே விசில் வச்சுட்டோம்ல, அதை ஒரு கொதி வந்துட்டால் மட்டும் போதும். அதே பேன்லேயே அப்படியே அவரைக்காயும் வதக்கிட்டேன். அவரைக்காய்க்கு எதுவுமே போட மாட்டேன். கடுகு தாளித்து அவரைக்காய் போட்டு மிளகாத்தூள், நம்மளோட மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு, அவ்வளோதான். இது எதுவுமே போடாட்டியுமே அவரைக்காவோட டேஸ்ட்டு ராவாக நல்லாயிருக்கும். இந்த பக்கம் கூட்டுமே கொதித்து ரெடி ஆகிடுச்சு. அவரைக்காய் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த துணியெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்ல அதெல்லாம் காய வைக்கிற வேலை, வெளியில் எடுத்து ஏற கட்டுற வேலை, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புடலங்காய் பொரியல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். புடலங்காவுக்குமே வெறும் கடுகு வெடிக்க விட்டு கருவேப்பிலை போட்டு புடலங்காய் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சதுக்கப்புறம் முட்டையை உடச்சி விட்டு கிளறுனா ரெடி ஆகிடும். புடலங்காலாம் சாதாரணமாக கொடுத்தா இவங்க தொண்டையெல்லாம் இறங்கவே இறங்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுலேயுமே நான் ஃபெயில் ஆகிட்டேன். பசங்க அப்படியே புடலங்காய் மட்டும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து கொட்டிட்டாங்க. என்ன பண்ணுறது, அட்டம்ப்ட் ஃபெயிலு. என்ன ஒரு சந்தோஷம்னா தலைவர் சாப்பிட்டார். இந்த கரண்டி உங்ககிட்ட காமிக்கணும்னு வேலை செய்யும்போது வேஸ்ட்டு பீஸில் சும்மா இருக்குதுன்ட்டு கரண்டி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. இது இந்த நான்ஸ்டிக் பேனுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் உங்ககிட்ட காமிச்சேன்.
அப்புறம் லஞ்ச் எல்லாமே எடுத்து வச்சுட்டு லஞ்ச் பேக்கில் அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக பேக் பண்ணிடணும். இன்றைக்கி வந்து நானுமே ஸ்கூல் கிளம்பி போகிற மாதிரி இருந்துச்சு. டவல், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு, அப்பளம் ஒரு கவரில் ரெண்டு போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். மூடனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் அதையுமே எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணி நானுமே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா இந்த கொலுசு தொலைஞ்சதில் அந்த விஷயமா போயிட்டு சார்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரலாம், எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டாங்களா ஸ்கூலுக்குள்ளே அப்படின்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். லஞ்ச் பேக் அப்படியே வச்சுட்டு போய் கேட்டிருந்தேன். அதுலேயுமே நான் ஃபெயில் ஆகிட்டேன். எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சல். அப்புறம் வந்து சங்கத்துக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து வர வழியில் ஓசில் கொய்யாக்காய் கிடச்சிது. அது ஒரு விஷயந்தான் இன்றைக்கி சந்தோஷம். அதை அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தேன். மதிய சாப்பாடுக்கு டைம் ஆகிடுச்சு. அப்படியே செஞ்சு வச்சது எல்லாத்தையும் அழகாக எடுத்து ஒரு வீடியோவாக போட்டுட்டு நானுமே சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டு தான் உட்காந்தேன். சிஸ்டமில் உட்காந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க்கு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே தாங்காது. ஆஃபீஸ்னால் இந்த டைமுக்கு கரெக்டாக நீலாமா ஒரு டீ கொடுப்பாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கண்டிப்பாக கொடுத்துட்டு போவாங்க. அது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். சரி இங்கே யார் இருக்கா, நம்மளே ஒரு காஃபியை வச்சு குடிப்போம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பாலாற்றி கொடுத்துட்டு நானும் ஒரு காஃபி வச்சுட்டு வெளியில் போய் நின்றுட்டு இந்த மாதிரி வரவங்க போகிறவங்கள கொஞ்சம் பராக்கு பார்த்துட்டே அந்த காஃபியை குடிச்சு முடிப்பேன். ஈவினிங் வந்து கோதுமை தோசையும் வாழைப்பூ கூட்டோட முடிஞ்சுது. வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.